மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, குபேரர் ஆகியோருக்கு செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தவரே ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். அவரை தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது இது போல் தாந்திரீக பரிகாரங்களை செய்து அவர் முன்னே வைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற காலம் காலமாக நம்மளை தொடர்ந்து வர துரதிருஷ்டங்களாக இருந்தாலும், வறுமை, கடன், கஷ்டம், நோய் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு அகலும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் வர்றோம், அந்த இடத்துல நமக்கு வந்து பாதுகாப்பு அரணாகவுமே நமக்கு பைரவர் துணை நிற்பார். அதனால நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வழங்கக்கூடிய இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட ஃபோட்டோ வச்சுக்கிறது நம்ம வீட்டில் ரொம்ப நல்லது. தேய்பிறை அஷ்டமி தினத்தில் அவருக்கு இது போல் ஒரு மண் பாத்திரத்தில் மண் அகல் விளக்கு பெருசாக எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தடவிட்டு குங்கும பொட்டெல்லாம் வச்சுட்டு அதில் உப்பை நரைச்சிக்கோங்க. உப்பு வந்து மகாலட்சுமியோட ரூபம். அதனால் உப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே 27 மிளகு வச்சுக்கோங்க. 27ங்கிறது நம்ம நட்சத்திரங்களை குறிக்கும். நம்ம வீட்டில் நட்சத்திர தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனைக்கும் இந்த ஒத்த பரிகாரம் நமக்கு வந்து செயல்படும். இது போல் மிளகை 27 எண்ணிக்கையில் வச்சுட்டு நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இருக்கிற தோஷங்கள் நீங்கும், நம்மக்கிட்ட இருக்க வறுமையெல்லாம் அகலுன்றது நம்பிக்கை. அதே போல் அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வைங்க. நமக்கு அத்தனை செல்வத்தையும் ஈர்த்து கொடுக்கும் இந்த பச்சை கற்பூரம். இதற்கும் செவ்வரளி மலர் சாத்தி பைரவரோட இடத்துல வச்சுருங்க. இது போன தேய்பிறை அஷ்டமியில் வைத்த பரிகாரம் மிளகு வச்சது. இந்த 27 மிளகை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த உப்பை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சிக்கலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலசிட்டு காய வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த 27 மிளகை சிகப்பு துணியிலேயே கட்டி ஒரு முடிச்சா முடி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு தீபமும் இன்றைக்கி நம்ம போடுறது ரொம்ப விசேஷம். நம்மள்கிட்ட இருக்கிற கடன் கஷ்டத்தை போக்கக்கூடியது இந்த மிளகு தீப பரிகாரம். இதை நம்ம பைரவரோட பாதத்தில் வச்சு எங்கள்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் போக்கணும். கடுமையான நோய், கடன் சுமை எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் போக்கி அருளணும் பைரவரேன்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு அவரோட பாதத்தில் வச்சுருங்க. இது போல் ஒரு வாழை இலை, நுனி வாழை இலை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பித்தளை தட்டு இருந்தாலும் அதில் அதையும் நம்ம எடுத்துக்கலாம். மாதம் மாதம் வருகிற அந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தில் தான் பைரவரை லக்ஷ்மி தேவியும் குபேரரும் வணங்குறதா சொல்லப்படுது. அதனால் இந்த தினத்தில் நாமுமே பைரவரை வணங்கும் போது நமக்கு அபரிமிதமான செல்வங்கள் கிடைக்குன்றது உண்மை. அதனால் நம்பிக்கையோட இந்த பூசணிக்காய் தீபமும் மிளகு தீபமும் ஏற்றிட்டு நம்ம இந்த மிளகு உப்பு பரிகாரத்தை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றம் ஏற்படும். பூசணிக்காயை இது போல் கட் பண்ணிக்கங்க.
கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சதை பற்ற பகுதியை வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம அதில் தான் நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். இந்த பூசணிக்காய்க்கு நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் போட்டு 8 போட்டு வச்சுக்கோங்க. இந்த பூசணிக்காயில் தீபம் போடுறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை ஒரு நாள் தேய்பிறை அஷ்டமி அன்று செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றங்களை உணர்வீங்க. நம்மள்ட்ட எதுவும் கடன் வந்து அடகுல இருக்குது அப்படின்னாலும் அந்த நகையும் நமக்கு திரும்பி வரும். இப்போ பல காலமாக நம்ம பெண் குழந்தைகளை வச்சுருக்கோம், நகை வாங்க முடியல, நகை விலை அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்ற காரணத்தினால் நமக்கு நகை வாங்க முடியல. அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். ஏது ரூபத்திலையாவது நமக்கு பணம் வந்து நகை வீட்டில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த பூசணிக்காய் தீபம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் கடன், நம்ம இப்போ கடன் சுமையாக இருக்குது, அதிகமாக கடன் இருக்குது, அதெல்லாம் போகணும்னாலும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இப்போ கடன் கொடுத்துருப்போம், அது நம்ம வீடை தேடி வராமலும் இருக்கும். அதுபோல் கஷ்டங்களுக்கும் இந்த பூசணிக்காய் பரிகாரம் ரொம்ப நல்லது, செஞ்சு பாருங்கள். இதை நான் செஞ்சு பலன் பெற்றதுனால தான் உங்களுக்கு நான் பல முறை வந்து சொல்லிகிட்ருக்கேன். இந்த பூசணிக்காய் பரிகாரம் வந்து ரொம்ப நல்லது, வீட்டில் செய்யலாம். இந்த உப்பு பரிகாரத்தில் 27 மிளகு வச்சுருக்கோம். 27 நட்சத்திரத்திற்காக இந்த 27 மிளகு வச்சுருக்கோம். அதே போல் இந்த ஸ்வர்ண பைரவரோட சிஷ்யர் தான் வந்து சனி பகவான். அதாவது சனி பகவானோட குரு தான் இந்த ஸ்வர்ண பைரவர். அதனால நம்ம சனி பகவானோட சனி ஆதிக்கம் இருந்தாலும் சனி தாக்கம் குறைவாகணும்னு சொல்லிட்டும் அதை வேண்டியும் சனி பகவானோட தாக்கம் குறையணும், சனியோட ஆதிக்கம் குறையணும், கஷ்டம் குறையணுன்ட்டு இப்போ சனி தசை நடக்கிறது, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, எந்த சனியாக இருந்தாலும் ஏழரை சனியாக இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய கஷ்டம் குறையணும்னு சொல்லிட்டு ஒரு புடி எள்ளை எடுத்து அந்த உப்பு மேலே தூவி விட்டுக்கோங்க. ஏன்னா சனி பகவானோட குரு தான் ஸ்வர்ண பைரவர். அவரோட குருவையே நம்ம வணங்கும் போது அவர் நமக்கு நல்லாசி வழங்குவார், நம்மளோட கஷ்டத்தை குறைச்சி நமக்கு கொடுத்து நமக்கு வந்து நல்வழிப்படுத்துவார் சனி பகவான். இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு வந்து அந்த சனி பகவானோட தாக்கம் நமக்கு குறைவாக இருக்கும், கஷ்டம் வந்து குறைவாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிறதுக்கான சக்தியை இந்த பரிகாரம் நமக்கு கொடுக்கும். இந்த மிளகு தீபத்து மேலே நமக்கு வந்து அது சட்டுன்னு எரியாது, அதனால ஒரு சூடம் வச்சு அந்த தீபத்தை ஏற்றிக்கங்க. அது திரும்ப திரும்ப எரியாமல் இருந்தாலும் திரும்ப சூடம் வச்சு அதை ஏற்றிக்கங்க. இப்போ வந்து நமக்கு பூசணிக்காயில் வந்து நல்லா பெரிய திரியாக போட்டு ஏற்றிக்கங்க. அது தண்ணி காயின்றதுனால தண்ணி சுரந்துட்டே இருக்கும். அதனால் பெரிய திரியாக போட்டு ஏற்றும் போது தீபம் அணையாமல் 2 மணி நேரத்துக்கு முழுசாக எரியும். அதனால் இந்த தீபம் ஏற்றும்போது நம்ம வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் அது விளங்கும், அது ரொம்ப நல்லது. அதே போல் ஸ்வர்ண பைரவருக்கு செவ்வரளி மலரில் அர்ச்சனை செஞ்சுட்டு அதே போல் அவருக்கு பிடித்த பருப்பு பாயாசம் வச்சுக்கலாம். இல்லைன்னா தேன் கலந்து அவருக்கு வந்து பழங்கள் வச்சு நிவேதனம் படைக்கிறது ரொம்ப சிறப்பு.
அதை செஞ்சுட்டு வாங்க. மாதத்தில் ஒரு நாள் தேய்பிறை அஷ்டமி அன்று மட்டும் இது போல் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். இது என் லைஃப்பில் நான் செஞ்சு பலன் பெற்றதுனால தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு போகும். இந்த தீபம் ஏற்றி முடித்த பிறகு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட அஷ்டகம் படிச்சுட்டு வரும்போது ரொம்ப நல்லது. அந்த பாடலை படிக்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாடலையும் படிச்சுட்டு வாங்க. தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் நீங்கிவிடும் ஆரம்பிக்கிற இந்த பாடலை படிச்சுட்டு வாங்க. இந்த பாடல் வரி இருந்ததுன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த பூஜையை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஸ்வர்ண பைரவர் நம்ம வாழ்க்கையில் தங்கம் சேருவதற்கும், கடன்களை போக்குவதற்கும், போன தங்கம் வீடு தேடி திரும்பி வர்றதுக்கும், போன பணம் நம்மளை வீடு தேடி வர்றதுக்கும் சொர்ண பைரவர் நமக்கு துணை நின்று நம்மளை வழி நடத்துவார்.
இந்த பூசணிக்காயை கால்படாத இடத்துல மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிடலாம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்குமே ஸ்வர்ண பைரவரோட அருள் கிடைச்சி வாழ்க்கையில் எல்லாருமே மேல் மேலும் வளர்ச்சியை பெறணும்னு சொல்லிட்டு நானும் பைரவரை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.